வணக்கம், நான் Paranjothi Pandian. தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். இந்த காணொளி எதற்காக என்றால், நாளை கோயம்புத்தூரில் ஒரு நாள் பயிற்சி முகாம் நடத்தவிருக்கின்றேன். என்ன நடத்துகிறேன்னா, யூடிஆர் மேல்முறையீட்டு வழக்குகள், அதாவது வருவாய்த்துறையில் யூடிஆரில் நடக்கிற தவறுகள், மேல்முறையீடுகள் எப்படி செய்வது, அதற்கு எப்படி மனுக்கள் எழுதுவது, யூடிஆருக்கு முந்தைய செட்டில்மெண்ட் ரெக்கார்டுகள், எஸ்டேட் ஒழிப்பு செட்டில்மெண்ட் ரெக்கார்டு, மைனர் இனாம் ஒழிப்பு செட்டில்மெண்ட் ரெக்கார்டு, இது போன்ற எஸ்டேட் ஒழிப்பு ரெக்கார்டில் என்னெல்லாம் தவறோ அதற்கு எப்படி நான் மேல்முறையீட்டு மனுக்களை எழுதுவது என்பதை பற்றி முதல்ல வந்து யூடிஆர்னா என்ன, செட்டில்மெண்ட்டுனா என்ன, விவரமாக விளக்கமாக உங்களுக்கு அதை விளக்கி அதற்கப்புறம் மனுக்கள் எழுதும் முறைகளை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இதன் மூலமாக உங்களுடைய நிலச்சிக்கல்களை நீங்களே தீர்த்து கொள்வதற்கு வழிவகுக்கணும். இது மட்டும் இல்லாமல் இது யாருக்கெல்லாம் பயன்? வழக்கறிஞர்களுக்கு ஒரு மிகவும் பயன், ஆவண எழுத்தர்களுக்கு இது மிகவும் பயன், ரியல் எஸ்டேட் தொழில் முனைவோர்களுக்கு பயன், சொத்துக்களை மேனேஜ் செய்து கொண்டவர்களுக்கு மிகவும் பயன். எனவே ஒரு நாள் பயிற்சி வகுப்பு கோவையில் நடைபெறுது. இந்த கோவையில் எங்கே நடைபெறுது அப்படின்னா, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் கீதா ஹால் ரோட்டில் திவ்யோதயா இன்டர் ரிலீஜியன் சென்டர். இந்த திவ்யோதயா இன்டர் ரிலீஜியன் சென்டரில் ஒரு ஹா நான் ஏசி ஹாலில் தான் நடைபெறுது. கட்டணம் ரெண்டாயிரம் ரூபா தான். மதிய உணவு, நோட்டு, பேனா எல்லாம் உட்பட, காஃபி டீ எல்லாம் உட்பட ரெண்டாயிரம் ரூபா தான். அந்த நான் ஏசி ஹாலில் வகுப்பு நடக்குது. செவ்வாய்க்கிழமை நடக்குது. வழக்கமாக சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை வகுப்புகளை வைப்போம். நிறைய பேர் விடுமுறையில் ஹாபி மாதிரி கலாச்சாரம் மாதிரி வருவாங்க. சண்டே ஆனால் போய் கற்றுட்டு வரலாம் அப்படின்னு நினச்சி வைப்போம். பட் ஆனால் எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமையில் ஹால் கிடைக்க மாட்டேங்குது, அதோட கட்டணம் கூடுதலாக இருக்கின்றது. அதனால் நான் வேலை நாளில் வச்சுருக்கேன். அதனால் இதுக்கென்று நேரம் ஒதுக்கி வரவங்க வந்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். குறைந்த நபர்கள் வந்தாலும் நடத்த தயாராக இருக்கிறேன். இந்த காணொலி கண்ட மக் நம்மளுடைய நண்பர்கள், ஆர்வலர்கள், கோவை சுற்று வட்டார மாவட்டங்களில் இருக்கின்ற திருப்பூர், ஈரோடு, கரூர், நீலகிரி மாவட்டங்களில் இருக்கின்றவங்க, சேலம் வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறவர்கள் கண்டிப்பாக கோயம்புத்தூரில் நடக்கிற திவ்யோதயா ஹாலில் நாளை உங்களை நான் சந்திக்கிறேன். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian. நன்றி, வணக்கம்.